மக்களே, பிக் பாஸ் லைவ்ல ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அதுல வார்டன் யாரு, ஹீரோ யாரு, ட்ரபிள் மேக்கர் யாரு அப்படின்றத ஒட்டுமொத்த ஹவுஸ் மேட்சுமே சொல்லணும். இன்னொரு பக்கம் மக்கள் வந்து ஓட்டிங்ல வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மர் யார் தெரியுமா தேர்ந்தெடுத்திருக்காங்க? டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல ஒரு போல் நடந்திருக்கு. அந்த போலிங்ல மூணு டீம் இருந்தாங்களே, ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ், மாப் மாயாவிஸ் மற்றும் சாம்பார் ஸ்குவாட்ல. இதுல ஒஸ்ட் பெர்ஃபார்மர்னா இந்த டீம் தான் அப்படின்ற மாதிரி மெஜாரிட்டி ஆஃப் the ஓட்டிங்கை வாங்கியிருக்காங்க. மக்கள் கொடுத்த பதிலடி அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியும். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணுங்க. நானும் எல்லா வீடியோல கேட்டுட்டு இருக்கேன். ஸோ நீங்க அந்த வீடியோ போட்டு உதவி பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போலாம் மக்களே. Okay, so Disney plus hot ஸ்டார்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. வார வாரம் வரும், அதில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா என்னன்னா, இந்த வாரத்தோட ஒஸ்ட் பெர்ஃபார்மர் யாரு, ஒஸ்ட் டீம் எது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி போட்டிருந்தாங்க. மூணு டீமும் போட்டு கிட்டத்தட்ட அறுபத்தாறு புள்ளி நாலு பர்சன்டேஜ் சாம்பார் ஸ்குவாட் அப்படின்றது தான் மக்களால், பெரும்பாலும் மக்களால் ஓட்டிங்கில் தேர்ந்தெடுக்கப்படுகிறது அப்படின்றதான் நம்ம எடுத்தாகணும். ஸோ ஒஸ்ட் டீம் சாம்பார்ன்றதுல எந்த விதமும் மாற்று கருத்து இல்லை அப்படின்றது மக்களே பதிலளித்துள்ளார் அப்படின்றது தான். ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒஸ்ட் டீம்ல மாப் மாயாவிஸ், பெஸ்ட் டீம் வந்து ஃபிளாஷ் ஃபைட்டர்ஸ் அப்படின்றது தான். நான் தான் சொன்னேனே, அவங்க என்டர்டைன்மெண்ட் பயங்கரமா பண்ணாங்க. அது பல இடத்துல தெரியல. சில பேர் கேட்பீங்க, கிச்சன்ல இருந்து எப்படி என்டர்டைன்மெண்ட் பண்றதுன்ட்டு. ஸோ கிச்சனை வச்சே என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், அதுதான் அங்க டாஸ்க்கு. ஏன்னா இவங்களா வாலண்டியரா கிச்சனுக்குள்ள போனது இவங்க தான், யாருமே அனுப்பல. ஸோ எனக்கு கிச்சன்ல போனதா பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும்னு அவங்க போயிட்டு கடைசியில குறை சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அது அவங்களுடைய ஃபால்ட். சரி, அந்த டாஸ்க்குள்ள போவோம். ஹாஸ்டலுக்குள்ள வார்டன் யாரு, ட்ரபிள் மேக்கர் யாரு, ஹீரோ யாரு? ஃபர்ஸ்ட் வியானா. ஸோ வார்டன் வந்து சுபிக்ஷா, சின்ன சின்ன விஷயத்துக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. மைக் மேட்டர்ல இருந்து எல்லாம் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ஹீரோ கமாருதீன் ரோமியோ மாதிரி இருக்காரு. ட்ரபிள் மேக்கர் வந்து கெமி, சின்ன சின்ன விஷயத்த வந்து ரொம்ப அஃபண்ட் ஆகுறாங்க, அதை சீரியஸா எடுத்துக்கிறாங்கன்னும் போது கடந்த ரெண்டு வாரமா கெமி அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? அடுத்து அமித் அவர்கள், வார்டன் வந்து திவ்யா, ஸ்ட்ரிக்டஸ்ட் வார்டன். நிறைய விஷயங்கள் இப்படி பண்றது எல்லாமே கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்குன்ற மாதிரி திவ்யா. ஹீரோ வந்து வினோத், கலாய்க்கிறதா இருக்கட்டும், மற்றவங்களுக்கான ஸ்கிரீன் பிளேஸ் கொடுத்து இன்க்ளூட் பண்றதா இருக்கட்டும்ன்ற மாதிரி ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜா இருக்காருப்பா ஹீரோ. அடுத்து ட்ரபிள் மேக்கர் பார்வதி. அந்த ஒரு இந்த இதுவே வைக்க இல்லாம இந்த வீட்டுல பிக்கெஸ்ட் ட்ரபிள் மேக்கர், எல்லா பிரச்சனையும் உடைச்சி இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்றது பாரு தான் அப்படின்ற மாதிரி பார்வை சொன்னாரு. அடுத்து கனி, திவ்யா தான் வார்டனு. வாய்ஸ்லயே ஒரு கமெண்ட் இருக்கும், வாய்ஸை பார்த்தவே சும்மா பேரை கெட்டாவே அதிருது இல்ல அந்த மாதிரி. எஃப்ஜே வந்து ஹீரோ. ஸோ தப்புன்னு தப்பு என்னன்னா அவன் தப்பு தப்பா இருந்தாலும் ஹீரோ ஹீரோ தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நெடுநீள டைலாக் சொல்லிட்டு ஹீரோன்ட்டாங்க எஃப்ஜேவை. சரி விடுங்க, உங்களுக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு நமக்கு ஒரு மாதிரி. அடுத்து ட்ரபிள் மேக்கர் கெமி, சின்ன சின்ன விஷயங்களை ட்ரபிள் பண்றாங்க. நானே ஏன்டா மூணாவது பிளேஸ் கொடுத்தேன்னு நானே ஃபீல் பண்ற அளவுக்கு வச்சிட்டாங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் மூணாவது பிளேஸ் அப்படின்றதுக்கே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அடுத்து வினோத் அவர்கள் வியானா வாட்டர் பாட்டில இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க, இது பண்ணிட்டு போங்கன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயத்தையும் நோட் பண்ணி சொல்லுவாங்க வார்டனா. கெமி வந்து சின்ன சின்ன ப்ராப்ளம் கெமி. ஹீரோ வந்து கமருதீன், ஹீரோ மெட்டீரியல் தான், அவர் வேற மாதிரி சுத்துறாருங்க. ஓகே, வியானா இல்ல, அது வினோத் மக்களே, சாரி. அடுத்து கமருதீன். கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா வார்டன் சபரி நிறைய இப்பதான் உள்ள வந்து தெரிஞ்சிட்டு இருக்கேன், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கான். அப்புறம் ஹீரோ வந்து பிரஜன், சின்ன வயசுல இருந்து அவர் வந்து தெரியும், இப்போ வந்து நிறைய இடத்துல ஃபேன் ஆயிட்டேன்ற மாதிரி இது. ட்ரபிள் மேக்கர் கெமி, சின்ன சின்ன விஷயங்கள். So majority trouble maker Kemi தான் போலயே. அடுத்து அரோரா வி கே சபரி, நானும் துஷார் பேசினது எல்லாத்தையுமே டப்பு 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 டப்புன்னு வந்து பாக்குறது. அடுத்து ஹீரோ வந்து கமருதீன், ஈ காமா இருக்கான், ஃபன்னா இருக்கான், சாமா இருக்கான், ஒயிட்டா இருக்கான், எல்லாமே இருக்கான். அதுக்கப்புறம் ட்ரபிள் மேக்கர் பாரு. ஸோ அவங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சண்டை வரணும், ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக சில விஷயங்கள்லாம் பண்றாங்க, அதனால பார்வதி தான் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்ததாக ரம்யா அவர்கள், விக்ரம் வந்து ஹீரோவாகவே, ஓகேவா, அவர் எல்லாத்தையும் பக்காவா சொல்லி சொல்லி இது பண்றதா இருக்கட்டும். சாண்ட்ரா வந்து ஹீரோயின், பணக்கார ஹீரோயின் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பணக்கார heroine. Parvathi trouble maker, small அடின்ற வார்த்தையை எடுத்து சின்ன சின்னதை எப்படி பெருசாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அடுத்து சாண்ட்ரா ஸ்ட்ரிக்டான வார்டனை திவ்யா ட்ரபிள் மேக்கரா இருந்தாலும் நிறைய பண்ணுவாங்க. ஸோ குறிப்பா அந்த பாயிண்டா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து Prajan, common composed Prajan. Okay, so trouble maker யாருன்னா பாரு. ட்ரபிள் மேக்கர் பாருவா இருந்தாலும் தூண்டுதல் பண்ணி பின்னாடி ஒரு வேலையை குரூப்ல வேலை பார்க்கறது கனி தான். கனி தான் முழு ட்ரபிள் மேக்கர் அவங்கள பொறுத்த வரையும். அடுத்து பார்வதி வந்து பெருசா லிஸ்ட் போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டை சொன்னாங்க. மூணு ட்ரபிள் மேக்கர், மூணு வந்து வார்டன்லாம் சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து லெட்டர் அமிச்சிட்டாரு. பாரு பண்ண வேலையால பிக் பாஸே கொதி தெளிந்து, ஏ ஃபர்ஸ்ட் ஸ்டோர் ரூம்ல லெட்டர் அனுப்பியா போயா அப்படிங்கிற மாதிரி லெட்டர் வந்து ஒருத்தரை கேட்ட சொன்னா ஒருத்தரை சொல்லுங்க, உங்க இஷ்ட உங்க இஷ்டத்துக்கு பெருசா பல பேரை சொல்லக்கூடாதுன்ற மாதிரி லெட்டர் வந்தவொடனே ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி ஆப்ஷன் கொடுத்து செலக்ட் பண்ற மாதிரி போயிடுச்சு. பாரு வந்து ஃபர்ஸ்ட் எஃப்ஜே சொல்றாங்க வார்டன்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கான் இந்த வாரம், காம்ப்ரமைஸே இல்லாம மைக்கு என்டர்டெயின்மெண்ட்லாம் பக்காவா பண்ணி ஆகணுன்ற மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய திவ்யா வந்து நிறைய நல்ல குவாலிட்டி இருக்கு, கொஞ்சம் என்ன பண்ணுனா நீங்க ஒரு ஃபைன் டியூன் பண்ணிக்கலாம், மற்றவங்க கேட்கறத வந்து நீங்க ரிசீவ் பண்ணிட்டு பேசலான்றதால திவ்யா பிரின்சிபல் மோடு. அடுத்து சபரி, ஆக்சுவலா வந்து சாஃப்டர் சைடு இருக்கு, பட் அங்கேயும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்னஸ் இருக்குப்பா சபரி அப்படின்ற மாதிரி சபரி. ஹீரோ வந்து பிரஜனு. ஸோ பதினேழு வருஷத்துக்கு முன்னாடியே சாண்ட்ராக்கா செலக்ட் பண்ணிட்டாங்க. அவருக்குள்ள ஒரு ஸ்வீட்டஸ்ட் பர்சன் இருக்காங்க, இன்டென்ஷன் இருக்கு அப்படின்றது. இது எனக்கு தெரியல, பார்வதி மட்டும் ஒரு வீடியோ ஃபுட்டேஜை பார்த்துருந்தா பார்வதியோட நிலைமை என்ன, அது அது இல்லை அப்படின்ற மாதிரி விஷத்தை வச்சு கொள்ளணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பிரஜனோட வீடியோ ஃபுட்டேஜ் பார்த்துருந்தா பார்வதியோட நிலைமை என்ன ஆகுறதுன்னு தெரியலையே, என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க நான் யோசிச்சு பார்க்குறேன். அடுத்து கமருதீன், ஏன் வாரா இருந்தாலும் ஹூமர் ஹியூமர் இருக்கு, கிளாமர் இருக்கு, அன்பு இருக்கு, ஸ்வீட்னஸ் இருக்கு, எல்லாமே கமருதீன் தாங்க எனக்கு அப்படின்ற மாதிரி. அடுத்து ட்ரபுள் விக்ரம் வந்து பண்றதெல்லாம் எட்டாவது சென்ச் லைன், தின் லைன் தான், அது இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த பேட் ஜோக்கையும் நாசுக்கா பண்ணிடுவாரு. வாழைப்பழத்துல ரெண்டு ஊசி வத்தி ஏத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் ஏத்துவாரு விக்ரம், ஏத்து.
அடுத்து கனி, சுவையான இனிப்பான ராஜமாதா கன்வின்ஸ் தான், கன்வின்சிங் ரோல் தான் பண்ணுவாங்க. பட் அது எட்டாவது மூளைக்கு தான் தெரியும், அவங்க பண்றதோட ஆணி வேரே அவங்க தான், எல்லாத்தையும் ஏத்தி விடுறதே அவங்க தான் அப்படின்றத சொல்லுவாங்க. அடுத்து அரோரா, ஒரு சில வெறுப்பு கடுப்பு பர்சனலை வெளிப்படுத்துறது, என் முன்னாடி இதெல்லாம் பண்ணாதீங்கன்னா அவனை கமருதீன் கூட சேர்ந்து என்னை இரிட்டேட் பண்றது, வெறுப்பேத்துறதெல்லாம் ரொம்ப கடுப்பேத்துறாங்க மயிலா, ரொம்ப ரொம்ப டென்ஷனா வந்து பாத்துங்க அப்படின்ன மாதிரி பார்வதி தன்னோட பர்சனல் ஃபீலிங்ஸ் அங்க ஓட்டு உடச்சிட்டாங்க. அடுத்து திவ்யா வந்து வார்டன் வந்து பார்வதி பாயிண்ட்டை கரெக்டா பேசுவா அப்படி, ஆனா எட்டாவது மூளைக்குள்ளதான் தெரியும் அவங்க மத்தவங்கள பேச விட மாட்டாங்கன்றத, அதை மட்டும் பார்வதி பண்ணிக்கங்கன்ற மாதிரி பட்டுன்னு போட்டு திவ்யா தாக்கிட்டா. அடுத்து ஸ்ட்ரிக்டா வந்து எஃப்ஜே ஸ்ட்ரிக்ட் கேப்டன் நல்லா இருந்துச்சு. ஹீரோ பிரஜனு, ரோமியோ கமருதீனா. ட்ரபிள் மேக்கர் வந்து விக்ரம், ஸ்மால் ஸ்மால் விஷயத்தை அப்படியே ப்ராப்ளம் சால்வரா மத்தவங்களுக்கு இருக்கீங்க, ஆனா ஒரு சிலரை மட்டும் கீழே இறங்கி தாக்குதலா இருக்கீங்க, அதை ஏன் பண்றீங்க, அப்படி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து விக்ரம் அவர்கள் எஃப்ஜே வார்டனு ஜாலியா பண்றான். ஹீரோ வினோத் ஒரு வாரம் ஃபுல்லா ஓ ஒரு வாரம் வினோத்தே பர்ஃபார்மன்ஸ் பண்ணி தனியாளா எடுத்துன்னு போனது செம, அவர் தான் பக்கா hero material. Trouble maker Sandra ஏழாம் பொருத்தமா இருக்கு, எனக்கும் அவங்களுக்கும் ஸ்ட்ராட்டஜிலேருந்து எல்லாமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அடுத்ததாக சபரி, ஹீரோ வந்து அரோரா சின்ன சின்ன மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி ஹைலைட் ஆகுறது. ட்ரபிள் மேக்கர் வந்து எஃப்ஜே மட்டும் தான் டாஸ்க்ல எப்படிலாம் ட்ரபிள் பண்ணலாம்னு யோசிப்பான். வார்டன் திவ்யா தோசை போடு இப்படின்னுவாங்க, அதுக்காட்டி அவங்களே போட்டுருவாங்க. பிரஜன் ட்ரபிள் மேக்கர் வந்து விக்ரம், மன்னராட்சியில தர்பூசணி பிரச்சனை கவுண்டர் அழுத்தப்படி என்னன்னா மன்னராட்சியில வந்து தர்பூசணி கவுண்டர் போடும்போது வினோத்தை சைலண்டா இருக்காருன்னு அமுத்திட்டாராம். அதுக்கப்புறம் அவரு அவரு ராஜாவானப்பறம் தூக்கி விட்டாராம், என்னப்பா இது அப்படின்ன மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் ஸ்டாண்டப் காமெடியில மத்தவங்களை வந்து கத்தியில குத்துறாரு, கத்தியில குத்தி குத்தி காலி பண்ணிடுறாருன்ற மாதிரி அமுக்குதல். அடுத்து வார்டன் வந்து திவ்யா, ஸோ சிஸ்டரா பாக்குற அக்காவா பாக்குறேன்ற மாதிரி சொல்றாரு. ரொம்ப இது எப்படி சிஸ்டரா பார்க்க முடியும், சிஸ்டர் அக்காவை பார்க்க முடியாது, சிஸ்டரா பார்க்கலாம். ஐ மீன் சிஸ்டர்னா அக்காவும் இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், ஆனா தங்கச்சியா தான் பார்க்க முடியும் அவரால், அது எப்படி அக்காவை பார்க்க முடியும்னு தெரியல. ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ஹீரோ வந்து கமர்தீன், அந்த பாதை வந்து நல்லா இருந்தது, நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திங்கன்னு நான் சொன்னேன். சுபிக்ஷா ஹீரோ வந்து Kamaruddin, action love drama humour எல்லாமே இருக்குது. கெமி வந்து small small things trouble maker. Sabari வந்து வார்டன் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். கெமி வந்து ஹீரோ வந்து வியானா, அந்த ட்ரெஸ்ஸு மாடுலேஷன் அந்த ஆசினி ரோல் இருக்குல்ல, அந்த ஆசினி மாதிரி பண்றதான். வார்டன் வந்து Divya strictness. Trouble maker F J. F J வந்து வார்டன் சபரி ரொம்ப சைலண்டாவும் ஸ்ட்ரிக்டா இருப்பான். ஹீரோ வந்து பிரஜன் காமா இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ்லாம் பயங்கரமா பண்றாரு, வேற மாதிரி பண்றாரு, வெயிட் பண்ணிருக்கேன் அப்படின்ற மாதிரி. ட்ரபிள் மேக்கர் வந்து பார்வதி, ஒரே விஷயத்தை இன்வால்வ் பண்ணி அவங்களுக்கு இன்வால்மெண்ட்டே இருக்காது, ஆனா நான் என் கருத்தை தெரிவிப்பேன், நான் வந்து பேசுவேன்ற மாதிரி பல விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படின்றதான் மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்ல நடந்து முடிஞ்சிருக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.